மனிதர்களுடைய வாழ்விடம் எது? காடுகள் தான். ஏன்னா நமது மூதாதையர்கள் வந்து குரங்குகள், குரங்குகள் வந்து காடுகளில் தான் வாழ்ந்தார்கள். அப்படி தானே? அப்போது காடுகள் தான் நமது வாழ்விடம். ஏன் அப்போ நம்ம காடுகளை விட்டு வெளியேறி இப்போ வந்து காடுகளை அழித்து விட்டு நம்ம வந்து சமவெளிகளில் இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம்? காரணம் நமக்கு வந்து பாதுகாப்பு பற்றிய பயம். காடுகளில் வாழ்ந்தால் என்ன பிரச்சனை அங்கே அப்படின்னா, சிங்கம், புலி, சிறுத்தைகள் இதெல்லாம் நம்மளை வேட்டையாடும். அப்போ அதை பற்றின பயம்தான் நம்ம வந்து இந்த மாதிரி காடுகளை விட்டு வெளியேறி இப்போ வந்து சமவெளிகளில் இது மாதிரி நம்ம கான்கிரீட் காடுகள், பாதுகாப்பான ஒரு வாழ்விடத்தை உருவாக்கி நாம் இங்கு வசித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு எப்போதுமே வந்து அந்த காடுகளில் வாழ்ந்தால்தான் அமைதி என்பது ஏற்படும். நம்ம என்ன தான் வந்து காடுகளை விட்டு வெளியேறினாலும், நம்ம பாதுகாப்பு என்ன தான் காரணம் சொன்னாலும், நமது நமக்கான அமைதி என்பது, மனிதர்களுக்கான அமைதி என்பது அந்த காடுகளில் தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது என்றைக்கு நம்ம காடுகளுக்கு திரும்பவும் போகிறோமோ அப்போ தான் நமக்கான அமைதி என்பது இருக்கும். நம்ம சுற்றுலாலாம் போகிறோம்ல, எதுக்கு மலை பிரதேசங்களுக்கு காடுகளுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா நமக்கான அமைதி அங்கே தான் இருக்குது. நீங்கள் காடுகளை விட்டு வேறு எங்கே போனாலும் உங்களுக்கான அமைதி என்பது கிடைக்காது. காடுகளில் தான் நமக்கான அமைதி இருக்கிறது. நமது வாழ்விடம் என்பது என்றைக்குமே அது காடுகள் தான். அப்போ காடுகளை பாதுகாப்பானதாக மாற்ற வேண்டும். காடுகளை விட்டு பயந்து வெளியே ஓடி வர்றதை விட காடுகளை பாதுகாப்பானதாக மாற்றிவிட வேண்டும். நம்மை அச்சுறுத்துகிற மிருகங்கள் அங்கு இல்லாமல் ப இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தினால் மட்டுமே மனிதர்களால் மீண்டும் காடுகளுக்கு போய் வாழ முடியும்.